Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சில லட்சுமிபதி சாரீஸ் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து எல்லா மெட்டீரியலுமே பார்க்க போகிறோங்க. பகல்புரி மெட்டீரியல் பார்க்க போகிறோம், டர்க்கி கிரேப் பார்க்க போகிறோம், பிளெயின் ஜரியில பார்க்க போகிறோம், ஆர்கான்ஸால பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுக்கு சிங்கிள் saree கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். தம் அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்.
நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேர்னிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோலுக்கா ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேர்னிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
நான் முதலாவது பார்க்குறது லட்சுமிபதி சாரீஸ்ங்க. Code number one nine five. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்தா பிளவுஸ் வந்துருது. லட்சுமிபதி சாரீஸ்ல நம்ம உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் சேல் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டி கொடுத்துருக்கோம். டூ செவன்ட்டிக்கு சிங்கிள் saree கூட ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்குறோம். இது சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் இந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. லட்சுமிபதியை பொறுத்தளவு ஒன்று ஒன்று உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான ஃபேப்ரிக்கா இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல், நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயும் விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஜரி பாலிஷ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த கலர் டெக்ஸ்சரே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் மாதிரியான ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ். இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல்னு பாருங்க. எல்லாமே வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. ஜஸ்ட் டூ செவன்ட்டி தான். இப்போ மற்ற இடங்கள்ல சாதாரண உங்களுக்கு விஷால் பூனம் சாரீஸே த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்றாங்க. இது பல்லு. நம்மள்டையுமே விஷால் பூனம் சாரியே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி அப்படிங்கிறதுல லட்சுமிபதி டூ செவன்ட்டி அப்படிங்கிறது ஒரு பெட்டரான ப்ரைஸ். பிளவுஸ். இதெல்லாம் அந்த கலர் ஷேடே பாருங்க, நல்ல ஒரு ரேரான கலர் ஷேடுங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு இந்த மாதிரி. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பிளவுஸ், நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. கலர் ஷேட்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு. டூ ஒன் டூ. லட்சுமிபதியில எப்பயுமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப அருமையா வரும். இது பிளவுஸ். மெட்டீரியலா இருக்கட்டும், ஃபேப்ரிக்கா இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். அந்த பேட்டர்னா இருக்கட்டும், டெக்ஸ்சரா இருக்கட்டும், எல்லாமே இந்த லட்சுமிபதிக்குன்னே தனி ஒரு பேட்டர்ன்ஸ். உங்களுக்கு வீடியோல பாக்குறப்ப எந்த அளவுக்கு தெரியுது அப்படிங்கிறது தெரியல. நேரில் பாக்குறப்போ உள்ள ஃபுல்லாவே ஒரு சாரியில விடாம எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி ஜரி பாலிஷ் இருக்கும். இங்க பாருங்க, ஜாயிண்ட்டுமே சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணிருக்கோம். இதுவுமே உங்களுக்கு அதாவது உங்களுக்கு நான் இப்ப சொல்லி காமிக்கிறதுனால தெரியும், நார்மலா அப்படின்னா தெரியாது. அதையுமே நீங்க வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்விட்ச் இருக்குன்றதே தெரியாது. இதெல்லாம் பாருங்க, அது ஒரு மல்டி கலர்ல ஃபிளாரல் பேட்டர்னோட பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி பாலிஷோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியலுங்க.
எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இது பிளவுஸ். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன். பல்லு, பாடி, பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி பாலிஷ். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்கு. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் வியர் பண்ணீங்கன்னா எவ்வளோ பெட்டரா இருக்கும்னு. பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அந்த விஸ்காஸ் பார்டர், விஸ்காஸ் பட்டாவுக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வியர் பண்ணா எவ்வளோ அழகா இருக்கும்னு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் தான். இது பல்லு வந்துடுது, இது பாடி. அந்த saree கலருக்கும் ஜரி லைனுக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சாட்டின் பட்டா பார்டர், பிளவுஸ். அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு, கிளிட்டர்ஸ் இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன்லேயே பிளவுஸ் வந்துருது. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் டூ செவன்ட்டிக்கு பல்லு, பாடி, இதெல்லாம் எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய கலர் ஷேட். பிளவுஸ் நல்ல ஒரு டெக்ஸ்சர், அதாவது கலர் ஷேடு உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. நம்ம கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதுலேயே இன்னொரு கலர் ஷேட். ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து இந்த மாதிரி பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ், பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்ட்டி தாங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு ஜரி பாலிஷோட இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னோட வந்துருது. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்து அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இந்த மாதிரி ரேரான கலர் காம்பினேஷன்ஸ் தான் இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. Code number two five three. Collections எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி வித் பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்கு. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்.
பிளவுஸ் சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். பிளவுஸ் மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. எல்லாம் பிராண்டட் பகல்புரி மெட்டீரியல், ஆப்பிள் பிராண்ட்ல வரக்கூடியது. பல்லு, பாடி, பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் எல்லாம் எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ், பாடி, பல்லு எல்லாமே ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெட்டரா இருக்கும்னு. இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல மாதிரி லேயர் பை லேயர் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா வியர் பண்ணலாம். இது பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பிளவுஸோட ஒரு பெட்டரான மெட்டீரியல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இங்க பாருங்க. அதுல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்க உடனே உடனே பார்க்க முடியும். இது பல்லு, பாடி, பிளவுஸ் உடனே உடனே பாத்தீங்க அப்படின்னா தான் இருக்கிறதுல பெஸ்டான சைஸ் நீங்க உடனே உடனே புக் பண்ண முடியும். பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு டெம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு, இதுலயும் இந்த மாதிரி சின்னதா உங்களுக்கு கோபுரம் பார்டர் வருது. இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர் இருக்கு. இது பிளவுஸ். இந்த ஜாயிண்ட் சாரீஸ் அப்படிங்கிறது ஒரு ஒர்க்கிங் உமன்ஸ்க்காகவே வரக்கூடிய ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாங்க. இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ட்ரைபல் டிராயிங் தீம்ல ஒரு மதுபானி பேட்டர்ன்ல இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, blouse. Code number one six four. அடுத்ததா பாக்குறது டர்க்கி கிரேப் சாரீஸ்ங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல ஒரு ஷைனிங்ல இருக்கு. Code number one zero five. Just two fifty தான். இது பிளவுஸ். அந்த saree கலருக்கும் இந்த மாதிரி மல்டி கலர்ல லீஃப் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு ஒன்னு ஒன்று எவ்வளோ ஸ்டைலா இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாடுக்கு சிங்கிள் saree கூட நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்றோம். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள fly multi colour leaf pattern contrast blouse, நல்ல ஒரு பார்டர், பிளவுஸ், பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. உடனே உடனே பாத்தீங்கன்னா தான் இருக்கிறதுல பெஸ்டான சாரீஸ் நீங்க உடனே உடனே புக் பண்ண முடியும். பாந்தனி பேட்டர்ன் எல்லாமே இந்த மாதிரி அருமையான சாரீஸ்ங்க. இது பிளவுஸ். எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற சாரீஸ் நாங்க அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். பிளவுஸ் அது மறுநாளே கூட உங்களுக்கு கிடைச்சிடும். பார்க்கறது இந்த மாதிரி, அதாவது பிளெயின் சாரியில் இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. Code number one six five. நம்ம கிட்ட இந்த சாரீஸ்னே ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பிளெயின் சாரீஸே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது இந்த மாதிரி ஜரி பாலிஷோட வரதுல ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். Code number one six eight. Colour ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அருமையா இருக்குன்னு. இதுலயே இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோங்க உங்களுக்கு. இந்த கலர் வேணும், நீங்க இந்த கோட் நம்பர் கேட்குறீங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றனாலும் இந்த saree இந்த கலரே நம்ம கிட்ட சோல்ட் அவுட்னு அர்த்தம் இல்லை. இந்த வீடியோக்குள்ளேயே இந்த கலரே வேற ஒரு கோட் நம்பர் தான் அவைலபிளா இருக்கும். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just two fifty. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும்னு இல்லை, கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு எட்டு கலர் ஷேட்ஸ் தான். அதுலேயே தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான சாரீஸ். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, சிஸ்டர்ஸ்குள்ள, கொலீக்ஸ்குள்ள அப்படின்னு சொல்லி நீங்க செட்டா வியர் பண்ணோம் அப்படின்னாலும் ஒரே மாதிரியான கலர் புக் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பேருக்கு இதே கலர் வேணும், அஞ்சு பேருக்கு இதே கலர் வேணும்னாலும் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும், பார்த்து புக் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்டா இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய சாரீஸை நம்மளே சொல்லிடுவோம். இது ஒரு பூனம் சாரீஸ் மாதிரி ஒரு அளவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கும். அதாவது பூனம் saree எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பிளெயின் சாரீஸ் இல்லையா, அப்ப இதுக்கு மேல வந்து உங்களுக்கு பேட்டர்ன் இல்லை, ஒரு பிளெயின் சாரீஸ் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுல இருக்கும். அதுலேயும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இது உங்களுக்கு நீங்க அதை லைட்டிங்ல பாக்குறீங்க, கீழே பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கு, அதாவது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் மேல இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா தெரியுது. அதுக்காக டிரான்ஸ்பரண்டாவே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு பூனம் அளவுக்கான டிரான்ஸ்பரண்ட் இந்த சாரீஸ்ல இருக்கும். இது பிளெயின் சாரின்றதுனால. இப்போ மற்ற கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அந்த அளவு கூட துளி அளவு கூட டிரான்ஸ்பரண்டா இருக்காது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாத்தீங்க அப்படின்னா உடனேவே அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. Code number one nine three அவைலபிள்னு சொன்னா இமீடியட்டாவே பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரீஸ்க்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணும்னாலும் சரி, நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். கலர் ஷேட்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் என்ன கலர் ஷேட்னு நமக்கு தெரியாது. நம்ம படிச்ச கலர் ஷேடே கிடையாது, நமக்கு தெரிஞ்ச கலர் ஷேடே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கலர் ஷேட்ஸ். இல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அதாவது இதுலயே ரெண்டு saree எடுத்து நீங்க இந்த சாரியோட பிளவுஸ் அதுக்கும் அந்த சாரியோட பிளவுஸ் இதுக்கும் நீங்க கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணீங்கனாலும் ரொம்ப அழகா இருக்கும். இல்ல ஒரு டிசைனர் பிளவுஸ் இதுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ ட்ரெண்ட் தெரியறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸோட அருமை புரியும். ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி தான். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க கேட்குற saree available இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். எல்லாமே அதாவது வீடியோல இதுல எந்த அளவுக்கு கவர் ஆகுன்னு தெரியல, நேர்ல பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான கலர்ஸ்ல நல்ல ஒரு ஷைனிங்கோட இருக்கு. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. தயவு செஞ்சு இது என்ன கலர் அது என்ன கலர்னு கேட்காதீங்க. நம்ம நல்ல கலருக்கே நம்ம கலர் பேர் தெரியாது. கலர் ஷேட்ஸ்க்குலாம் நம்ம கலர் நேம் சொல்லவே முடியாது. இது கொஞ்சம் உங்களுக்கு வீடியோல கலர் மாறியும் தான் தெரியும். அதாவது நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே அப்படியே நேரடியா வரப்பயே இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப நேர்ல பாக்குறப்பவே இந்த மாதிரி இருக்கிற, அதாவது இந்த மாதிரி ஷைனிங் இருக்கிற இடத்துல ஒரு கலரா இருக்கும், ஷைனிங் இல்லாத இங்க ஒரு டார்க் கலரா தெரியும், இங்க ஒரு லைட் கலரா தெரியும். ஸோ இந்த ஷைனிங் இருக்கிற சாரீஸ், இந்த டூயல் டோன் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ட்ரெண்டியான saree வியர் பண்ணோம் அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன டோன் அப்படிங்கிறத நீங்க வீடியோல பாத்துடுறீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்க கேட்குற saree available இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Code number one zero four.
முதல்ல இது ஆர்கான்சா சாரீஸ்ங்க. நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர் இருக்கு. இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட்ல saree கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் உங்களுக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாவே வந்துடும். அந்த ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு. ஸோ வியர் பண்ணிருக்கிறதுல உங்களுக்கு அங்கங்க இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். சிங்கிள் லேயர்ல வச்சு பாக்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். பட் நீங்க ப்ளீட்டட்ல தான் வியர் பண்ண போறீங்க. இந்த இருக்கு இல்லையா, இப்போ நான் உங்களுக்கு டூ லேயர்ல எடுக்கிறேன். ஸோ ப்ளீட்டட்ல வியர் பண்றப்போ உங்களுக்கு இதா தெரியாது. ஆர்கான்சா சாரீஸ் எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடியது. ஸோ இதுதான் சாரியோட கீழ்பக்கம். ஸோ வந்து உங்களுக்கு கீழ்பக்கத்துல ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்துடும். பல்லுல நல்ல ஒரு பெரிய ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்துடும். இப்போ இந்த ஆர்கான்சா சாரீஸ் போட்டாலும் அடியும் பிடியுமா இருக்கும். நான் பார்க்கறதுக்குள்ள போயிடுது, சேல் ஆயிடுது, சேல் ஆயிடுச்சுன்னா எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இதுல ஒரு நாற்பது பீசஸ் கிட்ட போட்டிருக்கோம். சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்களாலும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். எல்லாத்துலயுமே இந்த ஃப்ளாரல் பேட்டர்னுக்கு அவுட்லைன்லாம் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான saree வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு இந்த மாதிரி கீழே ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ பீசஸ் உங்களுக்கு ஆர்கான்சா சாரீஸே கொடுத்துருக்கோங்க. நீங்கள் கேட்குற saree இது சாரியோட பேக் சைடு இருக்கு இல்லையா, சாரியோட ஃப்ரண்ட் சைடு. நீங்கள் கேட்குற saree available இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். நிறைய பேர் இதை வியர் பண்ணிடலான்ற ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க. ஒரு ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸாக ஸ்விட்ச் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க. இதில் இருக்க ப்ளவுஸே வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக இதுல இருந்தே ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட கொடுக்குறோம். கலர் ஷேட்ஸாக எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. குரூப்பாக ஒரே மாதிரி வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree available இருந்தாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பேஸ் கலர் ஒரே மாதிரி இருந்தாலும் உள்ள வந்திருக்க அந்த கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் கலர் ஒன்று ஒன்றே ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். ஸோ யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. Code number double four.